நண்பர் என்றும் கூட பார்க்கலையே, udhayanithi க்கு நேரடி கேள்விகளை எழுப்பிய விஷால் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. நடிகர் விஷால் தனது அரசியல் பயணம் குறித்து வெளிப்படையாக பேசி வரும் நிலையில் கடைசியாக ஹரி இயக்கத்தில் ரத்தினம் திரைப்படத்தில் வெளியாகும் போது தமிழ் சினிமாவில் ரெட் ஜெயண்ட் மூவிஸின் ஆதிக்கம் குறித்து வெளிப்படையாக பேசினார். என் படம் ரிலீஸ் ஆவதை தடுக்க நீங்க யாரு என நேரடியாகவே கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் விஷால் திமுக குறித்து நேரடியாக பேசியது இணையத்தில் வீடியோ வெளியாகி வரவேற்பை பெற்று வருகின்றது. நடிகர் விஜயின் அரசியல் அறிவிப்புக்கு பின் விஷாலும் அரசியலுக்கு வருவது குறித்து அறிவிப்புகளை அறிவித்தார். விஜயை போலவே வாக்களிக்கும் போது சைக்கிளில் சென்றது விஜயை விஷால் பின்பற்றுகிறாரா என்கிற கேள்வி எழுந்தது. அதனைத் தொடர்ந்து நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும், இப்போது உள்ளவர்கள் கையில்தான் உள்ளது, எங்களைப் போல் உள்ளவர்கள் அரசியலில் ஈடுபட வேண்டுமா அல்லது வேண்டாமா என்பது குறித்து கருத்து தெரிவித்தார். தமிழ் சினிமாவில் செல்லமே படத்தின் மூலம் அறிமுகமானவர் சினிமாவில் udhayanithistalin மற்றும் ஆர்யாவுடன் நெருங்கிய நண்பராக இருந்து வரும் விஷால் கடந்த சில மாதங்களாக தனது நண்பரான udhayanithi யை தொடர்ந்து எதிர்த்து கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் இன்று கடலூரில் தனது ரசிகர் ஒருவரின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் திமுக அரசின் தலையீடு சினிமாவில் இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். தமிழ் சினிமாவிற்கு இந்த வருடம் மிகவும் கடினமானது. காரணம், நிறைய படங்களை யாரும் வாங்க முன்வருவதில்லை. சின்ன படங்களுக்கு அதுக்கான இடமில்லை. அடுத்து வரும் மாதங்களில் பத்து பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகின்றன. அந்த பத்து படங்களும் தீபாவளி, ஆயுத பூஜை, கிறிஸ்துமஸ்ன்னு அவங்க அவங்க ஸ்பாட்டை எடுத்துக்கொண்டார்கள். இதனால் சின்ன படங்கள் எப்படி ரிலீஸ் ஆகும் என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. இருந்தாலும் நல்ல படங்கள் ரிலீஸ் ஆனால் மக்கள் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த வருடம் வியாபார ரீதியாக சினிமா துறைக்கு ஒரு கஷ்டமான ஒரு ஆண்டாகவே இருக்கும். அரசு ஏன் சினிமாவுக்குள் வர வேண்டும்? போன அரசு சினிமாவுக்குள் வரவே இல்லை. அவங்க சினிமாவுக்குள் வரவேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் பொதுப்பணித்துறையை கவனித்துக் கொண்டாலே போதும். எதுக்கு உங்களுக்கு சினிமா துறை வேணும்? அது அதுவாகவே இருக்கட்டும். அரசியல் வருகை குறித்த கேள்விக்கு நான் வரணுமா வேண்டாமான்னு மக்கள் சொல்லணும் என பேசினார். இதில் சினிமாவில் அரசியல் குறுக்கீடு எதற்கு என கூறியது நேரடியாக திமுகவும் தனது நண்பருமான udhayanithi யை தான் விமர்சனம் செய்துள்ளார் என இணையத்தில் நெட்டிசன்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு சென்ற udhayanithi ரெட் ஜெயண்ட் மூலம் சினிமாவை ஆட்டி படைக்கிறார் என பலரும் மறைமுகமாக விமர்சித்து வந்த நிலையில் விஷால் தனது நண்பன் என்றும் பார்க்காமல் விமர்சனம் செய்துள்ளது வரவேற்பை பெற்றுள்ளது.
அரசுக்கு எதிராக இல்லை சார். அரசு ஏன் சினிமாவுக்கு வரணும்? போன அரசாங்கம் சினிமாவுக்கு வரவே இல்லையே.
ஏன் அரசாங்கம் சினிமாவுக்கு வரணும்? சினிமாவுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வந்து உங்க ப- பணித்துறை, உங்க உங்க உங்களோட பொது பணித்துறை ப- பண்ணிட்டு ப- பண்ணாலே போ- போதுமே. எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும்? சினிமா துறை சினிமா துறையே இருக்கட்டுமே, அதுதான் நான் சொல்லுவேன்.
உங்களோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்ன சார்? பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு, இப்ப அரசியல் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அது உங்களுடைய என்ன சார்?
வரும், பெரிய பட்டியல் இருக்கும். மல்டிபிளெக்ஸ்ல போய் நீங்க எப்படி வந்து ஆறு படங்கள் வந்து போஸ்டர் பார்த்துட்டு நீங்க எந்த படம் ஆ, விருப்பப்பட்டு நீங்க இப்ப படம் பாக்குறீங்களோ அந்த மாதிரி வந்து இருக்கும்.
நேரடி அரசியல் களத்துல இறங்குவீங்க இல்லையா இருபத்தி ஆறுல?
அது நான் இறங்கணுமா இறங்கணுமா இல்லையா நான் அவங்க சொல்லணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.